புண்ணியம் நிறைந்ததும் பெருமாளுக்கு உகந்த மாதமுமான புரட்டாசி மாதத்துல அதுவும் முதல் சனிக்கிழமை பெருமாளை தரிசிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு பலன்களை தரக்கூடியது. வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களையும் பெற நினைப்பவர்கள் இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமையை தவற விடாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பெருமாளுடைய அனுக்கிரகம் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்தின் வழிபாடு, இந்த புரட்டாசி மாதம் முழுக்க சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமைகள்ல வருகின்ற வழிபாடு நாம எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வீடியோ இதுல ஷேர் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாம பாருங்க. பொதுவா புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டிற்குரிய மாதமாகும். அதனாலதான் இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுப காரியங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் காலநிலையிலும் பெரிய மாற்றங்களை கொண்டு வருவதால நம்முடைய உடல்ல ஜீரண சக்தி அப்படிங்கிறது குறையும். இதனாலதான் புரட்டாசி மாதத்துல நாம அசைவம் சாப்பிடுறதை தவிர்த்து ஆன்மீகத்தில் நம்முடைய கவனத்தை செலுத்துகிறோம். புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள்லயே நம்ம வீட்டுல எளிமையாக பெருமாளை வழிபாடு செஞ்சு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படி நாம விரதம் இருந்து இந்த முறையில புரட்டாசி மாத வழிபாடு துவக்கிறதால புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளின் அருளால் நமக்கு நன்மைகள் பலவும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் நமக்கு சந்தேகம் தேவையில்லை. பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கும் ஏற்ற மாதமாக விளங்குவது புரட்டாசி மாதம்தான். புரட்டாசியின் எந்த நாள்ல பெருமாளை மனதார வழிபட்டாலும் சரி, அதற்கான முழுமையான பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில பிறக்குது. அன்னைக்கு தினம் ரொம்பவும் சிறப்பு அப்படின்னா பௌர்ணமி திதியோடு சேர்ந்து வர்றதால விசேஷமும் கூட. இந்த நாள்ல நீங்க சத்யநாராயணர் பூஜை செய்யறவங்களா இருந்தா முதல் நாள் செவ்வாய்க்கிழமை இரவு சத்யநாராயணர் பூஜையோட அன்றைய மாதத்தை, அதாவது புரட்டாசி மாதத்தை நீங்க துவக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட அந்த பௌர்ணமி திதியில் இரவு நேர வழிபாடு, அதாவது மாலை 6 மணிக்கு மேல சந்திரோதயம் ஆரம்பித்ததுக்கு பிறகு பெருமாளை வழிபாடு செய்து நாம நம்முடைய இந்த புரட்டாசி மாத வழிபாட்டை துவக்குவது அப்படிங்கிறது நமக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் தரவல்லது. புரட்டாசி மாதத்தில் அனைத்து நாட்களும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யலாம். அப்படி இருந்தாலும் கூட புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமைகள் அப்படிங்கிறது பல மடங்கு அதிக பலன்களை நமக்கு தரக்கூடியது. புரட்டாசி மாதமும் முழுவதிலும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட புரட்டாசி சனிக்கிழமைகள்ல மட்டுமாவது விரதம் இருந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒரு வருடம் நாம விரதம் இருந்து வழிபட்டதற்கான பலனை நமக்கு தரக்கூடியது. இந்த ஆண்டு புரட்டாசி மாதமானது செப்டம்பர் 17 தொடங்கி 4 சனிக்கிழமைகள் கொண்ட மாதமாக உள்ளது. இந்த ஆண்டு 4 சனிக்கிழமைகள் புரட்டாசி மாதத்துல வருது.
September 21, September 28, October 5, October 12 ஆகிய புரட்டாசி சனிக்கிழமைகள்ல முதல் சனிக்கிழமையில சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமைகள்ல ஏகாதசியும், நான்காவது சனிக்கிழமையில திருவோணம் நட்சத்திரமும் அதோட விஜயதசமியும் சேர்ந்தே அமைந்திருப்பது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பை தரக்கூடியது. இந்த புரட்டாசி சனிக்கிழமைகள்ல தளிகையிடும் வழக்கம் உள்ளவர்கள் அந்த முறையில பெருமாளை வழிபாடு செய்யலாம். பொதுவா புரட்டாசி மாதத்துல முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமைகள்ல தான் தளிகையிட்டு வழிபாடு செய்வாங்க. அப்படி வழிபாடு முடியாதவங்களுக்கு, அந்த மாதிரி வழிபாடு செய்ய முடியாதவங்க எந்த வாரம் அவங்களுக்கு ஏதுவா இருக்கோ அந்த வாரத்துல சனிக்கிழமை தளிகையிட்டு வழிபாடு செய்யலாம். அதோட புரட்டாசி மாதம் தொடங்கி உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, நான் அந்த மாதம் முழுக்க முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில் போயிட்டு சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்க, பெருமாளை வழிபாடு செய்யுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. அவ்வளவு சிறப்பான சௌபாக்கியங்களை நமக்கு நிச்சயம் உண்டாக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமைகள்ல மட்டும் கிடையாது, புதன்கிழமைகள்லயும் சிறப்பு வழிபாடு நடத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புதன் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த மாதம். இதனாலதான் ஞானகாரகன் அப்படிங்கிற புதன் சாஸ்திரப்படி நம்முடைய ஜாதகத்துல புத்தி, படிப்பு, அறிவு, செல்வம், திறமைகள் இதெல்லாம் வழங்கக்கூடியவரா நமக்கு இருக்காரு. புத பகவான் ஆதிக்கம் நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்துல புதன் கிழமை அன்னைக்கு புத பகவானுக்குரிய அதிதேவதையான பெருமாள் வழிபாடு செய்யறதால இந்த மாதம் அப்படிங்கிறது சிறப்பு மிக்க மாதம். அதனால புரட்டாசி மாதம் புதன்கிழமைகள்லையும் பெருமாளை வழிபாடு செய்யறது விசேஷமானது.
புரட்டாசி மாதம்
நாம முதல் நாள்ல இருந்து வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, இல்ல புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகள்ல வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, புதன்கிழமைகள்ல வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, எப்ப இந்த புரட்டாசி மாதம் நமக்குரிய நாளாக இருக்கோ அந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்யுங்க. அப்படி நாம வழிபாடு செய்யும் பொழுது காலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல பெருமாள் படம் இருக்கு, மகாலட்சுமி தாயாரோடு சேர்ந்து இருந்தால் இன்னும் விசேஷம். அப்படி பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி பெருமாளுக்குரிய நாமங்கள் சொல்லி மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யணும். மந்திரம் எதுவும் தெரியல அப்படின்னா ஓம் வெங்கடேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரம் மட்டும் போதும். ஓம் நாராயணாய நமக இதை மட்டும் சொன்னா கூட போதும். நம்ம இந்த மந்திரங்களையே அன்னைக்கு நாள் முழுக்க உச்சரிச்சுட்டு வெங்கடேச பெருமாள் அல்லது உங்களுக்கு பிடித்த, அதாவது பெருமாளுக்கு நிறைய அவதாரங்கள் இருக்கு, அதுல உங்களுக்கு பிடித்தமான அவதார வழிபாடை நீங்க செய்யலாம். பெரும்பாலும் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வெங்கடேஸ்வரருக்கு மிகுந்த ஒரு அதாவது அதிவிசேஷமான மாதம் வெங்கடேச பெருமாளுக்கு. அதனால புரட்டாசி மாதத்துல அவரை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேண்டுற எல்லா நற்பலன்களும் அவசியம் கிட்டும். அதே போல இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், ஓம் நமோ நாராயணாய நமக இந்த மந்திரத்தை அஷ்டாட்சர மந்திரமா நாம 108 முறை சொல்லி வழிபாடு செய்யலாம். இது போல நாம செய்யறதால நம்ம வேண்டுற வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாளுக்கே உரிய துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் இதையெல்லாம் வச்சு ரொம்ப எளிமையா கூட நாம வழிபாடு செய்யலாம். இல்ல இந்த அதாவது புரட்டாசி மாதம் முழுவதும் சனிக்கிழமைகள்ல தளிகை போடுற வழக்கம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னா அப்படியும் செய்யலாம். முதல் சனிக்கிழமை, நான்காவது சனிக்கிழமை, இந்த ரெண்டு சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த நாட்கள்ல நீங்க படையலிட்டு, அதாவது தளிகையிட்டு வழிபாடு செய்யணும். அதாவது தளிகை அப்படிங்கிறது சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை, பலவிதமான நைவேத்தியம். உங்களுக்கு என்னெல்லாம் நைவேத்தியம் பிடிக்குமோ அத்தனை நைவேத்தியமும் நீங்க செஞ்சு படைக்கலாம். இதுல குறிப்பான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூண்டு வெங்காயம் சேர்த்துக்காம நீங்க வந்து நைவேத்தியம் செஞ்சு இறைவனுக்கு வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர் வந்து காலையிலேயே வந்து தளிகையிட்டு வழிபாடு செஞ்சிருவாங்க. ஒரு சிலர் வந்து மதியம் போல, அதாவது விரதம் இருந்து மதியம் போல படையலிட்டு வழிபாடு செய்வாங்க. மேலும் ஒரு சிலர் வந்து மாலை 6 மணிக்கு மேல பெருமாளை வந்து வழிபாடு செய்வாங்க. அன்னைக்கு நாள் முழுக்க விரதம் இருந்து மாலை 6 மணிக்கு வழிபாடு முடிச்சுட்டு பெருமாள் கோவில் போயிட்டு வந்து தான் அவங்க விரதத்தையே முடிப்பாங்க. ஸோ இப்படியும் வந்து விரதம் இருப்பாங்க. அது அவரவருடைய உடல் நிலையை பொறுத்தது. ஸோ உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அதன்படி நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாம விரதம் இருந்து வழிபாடு செய்யறதால வருடம் முழுவதும் நமது துன்பங்களை நீக்கி ஆனந்தத்தை தருவார். ஏழரை சனி பாதிக்கப்பட்டவர்கள் இந்த விரதம் இருக்கிறதால சனியின் தொல்லை நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் அப்படிங்கிறது சனி பகவானோடு தொடர்புடையது. சனி பகவான் ஒரு முறை கலியுகத்துல முதல் முறையா வரும் வழியில நாரதர் சனி பகவானிடம், நீங்க பூலோகத்துக்கு எங்க வேணாலும் போங்க, உங்களுடைய சக்தியின் மூலம் யாரை வேணுமானாலும் நீங்க பிடிக்கலாம். ஆனா ஏழு மலை, அதாவது வெங்கடாத்திரி மலையின் மீது மட்டும் நீங்க போக வேணாம் அப்படின்னு எச்சரிச்சு அனுப்புறாரு. இதை கேட்ட சனி பகவான் நம்மை போலதான், அதாவது எதை நீங்க செய்ய வேணாம் அப்படின்னு சொல்றோமோ அதை வந்து என்னதான் இருக்கு இதுல நாம செஞ்சுதான் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு செகண்ட் தோணும் இல்லையா? அதே விஷயத்தை தான் சனி பகவானும் செய்யறார். திருமலையின் மீது தன்னுடைய காலை வைக்கிறாரு. கால் வைத்த அடுத்த கணம் அவர் வந்து அந்த மலையிலிருந்து தூக்கி வீசப்படுறாரு. திருமலையில யார் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் மத்தவங்களை துன்பப்படுத்தி இன்பம் காணும் சனி பகவானே துன்பப்பட்டு நடுநடுங்கி தன்னையும் படைத்து வழி நடத்தும் மகாவிஷ்ணுவே இங்கு திருவேங்கடவனாக இருப்பதைக் கண்டு அவர் பாதம் பணிந்து மன்னிப்பு கேட்கிறார்.
கோபம் கொண்ட பெருமாள் சனி பகவானிடம் என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாது அப்படிங்கிற நிபந்தனையோட மன்னிப்பு கொடுக்கிறார். சனியும் பணிவுடன் உங்களின் உண்மையான பக்தர்களை நான் என்றும் துன்பப்படுத்த மாட்டேன் அப்படின்னு பெருமாள் கிட்ட வாக்குறுதி கொடுக்கிறார். பிறகு சனி பகவான் பெருமாளிடம் ஒரு வரத்தையும் வேண்டி பெறுகிறார். அதன்படி நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளாக பக்தர்கள் பூஜித்து வேண்டினால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை நீங்க தர வேண்டும் அப்படின்னு வரத்தை சனீஸ்வரர் பெருமாள் கிட்ட கேட்கிறார். பெருமாளும் சனிதேவனுக்கு வரத்தை அளித்து சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாக மாற்றி அமைத்துக் கொள்கிறார். அதனாலதான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக உருவானது. சனி பகவானை ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்வோம். இவர் சூரியன் மற்றும் சாயாதேவியுடைய புதல்வர். இவர் பிறந்ததும் புரட்டாசி சனிக்கிழமை. சனி கிரகத்தை கட்டுப்படுத்துபவராக இருப்பவர் பெருமாள் தான். அதனால தான் சனிக்கிழமைகள்ல நாம இவரை வழிபாடு செய்யறோம். அதோடு சனிக்கு அதிபதியும் அவரே. இந்த நாள்ல பெருமாளை நாம வழிபாடு செய்யறதால எல்லா காரியமும் நமக்கு அனுகூலமாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாள் துதியோடு பெருமாளை வழிபாடு செய்து சனிக்கிழமை விரதம், புதன்கிழமை வழிபாடு, இப்படி புரட்டாசி மாதம் முழுவதும் நாம பெருமாளை வழிபாடு செய்து அனைத்து செல்வங்களையும் நாம பெறலாம். அதோட மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பது அப்படிங்கிறது பெருமாளுடைய திருமார்பு. அதனால இந்த புரட்டாசி மாதத்திலே நாம பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வீடு செல்வ செழிப்போடு மகாலட்சுமி தாயாரின் அனுக்கிரகத்தோடு சகல விதமான சௌபாக்கியங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ முடியும். அதனால இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த மாதம். எங்கெல்லாம் நாராயணருடைய வழிபாடு நடக்கிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் புரிவார். இந்த புரட்டாசி மாதம் அனைவருக்கும் உகந்த மாதமாக, நற்பலன்களை தரக்கூடிய மாதமாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.